Welcome Sakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது தாங்க. என்னென்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, நம்ம வந்து பச்சரிசி மாவு பேக்கெட்டில் கடையில் வாங்குறதை விட வீட்டில் நம்ம எப்படி பண்ணலான்றது நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து கடையில் வாங்கின பச்சரிசி தாங்க. நம்ம பேக்கெட்டில் வாங்கினா வந்து டபுள் ரேட்டுக்கு வரும். இது நம்ம வீட்டிலனா நம்ம கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கிற டைம்லேயே நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 கப் அளவு பச்சரிசி, அதாவது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சரிசி எடுத்தாச்சு. பச்சரிசி வந்து இதே மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா ப்யூர் ஒயிட்டாக இருக்கிறது போல் இருக்கும். ஆனால் ஒரு நுனியில் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இன்னும் டார்க்காக இருக்கும். இது தாங்க பச்சரிசி. இதை வந்து 2-3 தண்ணி நல்லா நீங்கள் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. பச்சரிசி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு ஊறி கிடச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வந்து பச்சரிசி நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையுமே ஒரு 10 நிமிஷம் நல்லா வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு துணி போட்டு நம்ம அதில் காய வச்சு வைக்கணும் தேவையே இல்லை. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தண்ணிலாம் நீட்டாக வடிய விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா மிக்ஸி ஜாரில் இப்படி அடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இல்லை உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, துணி விரித்து போட்டு காய வச்சு எடுக்கிற வாய்ப்பு இருந்தால் இதே போல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அரை அளவுக்கு நீங்கள் வந்து அரிசி போட்டு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அடித்து பார்த்தீங்களா? இப்போ நமக்கு ஒரு இதுலேயே அடித்து வந்திருக்கு. சைடில் இருக்கிறதெல்லாம் விட்டு நீங்கள் வந்து நல்லா இன்னொரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸி ஜாரில் அடிச்சிங்கன்னா லைட்டாக அடியில் பிடிக்கும். லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா அரிசியுமே நம்ம இதே போல் மாவாக அடித்து எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இனி என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வந்து அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புட்டு, உருண்டை, அதே போல் இடியாப்பம் எல்லாமே இந்த மாவில் நீங்கள் செய்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜல்லடையில் வச்சு நம்ம வந்து இதே போல் அரிசி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மாவு வந்து நைஸாக இருக்குங்க. இப்போ நம்ம கடையில் வாங்குறது புட்டு மாவுனா புட்டு மாவு, இடியாப்ப மாவுனா இடியாப்ப மாவுன்னு தனித்தனியாக இருக்கும். இது அப்படி இல்லைங்க. நம்ம தேவைக்கு எதுனாலும் நம்ம வீட்டில் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிறுபிறுனி அந்த அரிசி இருக்கும், அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து வச்சுக்கோங்க. எல்லா மாவையும் அரைச்சிட்டு மீதி எப்படியும் ஒரு அரை ஜார் வந்துடும். அது திருப்பி நம்ம ஒரு அடி அடித்தாலே நமக்கு வந்து எந்த ஒரு அரிசியுமே கழியாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக பட்டு போல் இருக்கிறது போல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எல்லா மாவையும் நம்ம வந்து அரிச்சு எடுத்தாச்சு. இனி கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா சீக்கிரம் வறுபடும். மாவும் அதே போல் பியூர் ஒயிட்டில் உங்களுக்கு கிடைக்காது. மாவு கலர் சேஞ்ச் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதே போல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கொடுத்து எடுத்தாதாங்க அந்த மாவோட கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முக்கால் பக்கம் அளவுக்கு நல்ல மாவு வறுபட்டு வந்துடுச்சு. இந்த கண்ணாப்பையிலேருந்து ஓட்டை வழியாக மாவு விழுந்துடுச்சுன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வறுபட்டு வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவு வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜும் வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவு எல்லாமே நல்லா வறுபட்டு நல்லா எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கண்ணாப்பையில் நமக்கு வந்து மாவு விழுந்துச்சுனாலே வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். இதே போல் நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் இது வந்து கெட்டு போகாதுங்க. நல்ல மணமாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.